உண்மையான காதல் எங்கே தேடி பார்த்தேன் உலகத்திலே, கண்ணை மயக்கும் பெண்கள் இங்கே, உன்னை கண்டு நானும் விழுந்தேன். பெண்ணெல்லாம் பொய்யா, என் மேல் காதல் இல்லையா? நீ சொல்லாத சொல்லில் நான் வாழவில்லையா? உன்னை கண்டு காதல் கொண்டு நெஞ்சம் சாய்கிறதே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே. உன்னை மட்டும் பார்த்திருக்க என் நெஞ்சம் கொஞ்சம் தான் காக்குமா? என்னை நீ காணும் போது உன் கண்கள் நெஞ்சுதான் தாக்குமா? பெண்ணே நாம் இருக்கும் இந்த இந்த இரவிலே ஒரு இனிமைதான், உன்னுள் நான் வந்து கொண்டாடும் நேரம் அல்லவா? உன்னை பற்றி பேசும்போது எந்த நெஞ்சம் ஊஞ்சலாடும், என் மேல் காதல் காற்று வீச நெஞ்சம் பஞ்சு போல மாறும். பெண்ணே போதும் போதும் என்று நீயும் பொய்கள் பேசினாலும் உன்னை பற்றி மட்டும் நான் நினைக்கும் நெஞ்சம் வா காதல் செய்திடவே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ. உன்னை மட்டும் நானும் நெஞ்சு நினைத்திடவா, புத்த நினைவுகளால் நெஞ்சு நிரப்பிடவா? நினைத்திட நெஞ்சம் அது மறுத்து விட்டால் அந்த நெஞ்சத்தை உன் கையில் கொடுத்திடவா? காத்திருக்க நினைக்க காதலிக்க துடிக்க உன்னை எந்த கைகளுக்குள் கட்டி நானும் இழுக்க. வா பெண்ணே விளையாடு, இந்த மஞ்ச மீது நீ குடியேறு. கத்தை கத்தையாக ஒரு முழு முழு மெத்தை மெத்தை மீதி காட்டிடுவேன் கற்றுக்கொண்ட வித்தை. அதை அவள் பெற்றெடுத்த விலையெல்லாம் முத்தை, முத்தம் ஒன்று தந்து எழுதிடுவேன் சொத்தை. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே.
Halamati Habibu, Halamati Habib, Vandale Halamati Habibu, Halamati Habib Vanda, Halamati Habibu, Halamati Habib Vandale Halamati Habibu, Halamati Habibu.
காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி, ஜாலி ஜாலி அடிப்போலி. இவ யாரோ சொக்க வச்சானே, என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சிக்கிட்டானே, லவ் வச்சானே. இவ யாரோ கிக்க வச்சானே, என் வயசுக்குள்ள முத மழைய ஃபீலா வச்சானே. அபிதா ஹல்வா ஈ பலு பபிதாதே, ஈ பலு பபிதா ஹல்வா ஈ பலு பபிதாதே, ஏ பத்தாதே ஹல்வா ஈ பலு பபிதாதே, ஈ பலு பபிதா ஹல்வா ஈ பலு பபிதாதே, ஏ பத்தாதே.
ஹோலி ஹோலி பக்கத்துல சிரிக்கும் ரங்கோலி, ஜாலி ஜாலி வெக்கத்துல மயங்குற டோலி.
காலி மொத்தத்துல அவனும் தான் காலி. ஜாலி ஜாலி அடிப்போலி.
Halamati Habibu, Halamati Habib, Vandale Halamati Habibu, Halamati Habi Vanda, Halamati Habibu, Halamati Habi Vandale Halamati Habibu, Halamati Habibu.
இவ யாரோ சொக்க வச்சானே, என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சிக்கிட்டானே, லவ் வச்சானே. இவ யாரோ கிக்க வச்சானே, என் வயசுக்குள்ள முத மழைய ஃபீலா வச்சானே.
Bark, bark.
அச்சச்சோ.
Knock, knock.
அச்சச்சோ.
Knock, knock.
அச்சச்சோ.
வச்சுக்கோ, வச்சுக்கோ.
Annabella Conjuring, எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செவன் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பாடிட்டிங். அச்சோ அச்சோ அச்சச்சோ, அச்சம் அச்சம் அச்சச்சோ, உச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. அச்சோ அச்சோ அச்சச்சோ, அக்கம் பக்கம் அச்சச்சோ, ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள.
வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திரிப்பா, காலையில மேட்ச் இருக்கு கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் நாக் யாருதான் பாக் பாக்.
டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் போடுது, ஆட்டம் கூடுது, அட்ரினலின் ஏறுது, அசால்ட்டா ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது. அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ, அச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சோ, அக்கம் பக்கம் அச்சோ, ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சிவரூபன் ரஜிலா.
சரி, மகளோட பேர்?
அனுஸ்மிகா.
சரி, அவட ஃபர்ஸ்ட் Birthday ன்னு சொல்லி அவங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ம்
யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க. யாராக இருக்கலாம்?
எங்களுக்கு கெஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி எஃப்னாவில இருந்து தான் வரும்.
எஃப்னால தான் வரும். எஃப்னால யார் இருக்காங்க?
எஃப்னாவில் கனவேர் இருக்கணும்.
கன பேர் இருக்காங்க. சரி, அந்த கன பேரில் யார் அனுப்பியிருப்பாங்க?
அப்போ அக்காவையே இருக்கும், அத்தான் அக்காவையே இருக்கு.
அத்தான் அக்காவையா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க.
ஒரு கண்ணன் சசி.
அவங்களோட பேர்? எதனால் அவங்களா இருக்கலாம்? ஒருவேளை வெளிநாட்டுல இருந்தும் வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தா யாரா இருக்கும்?
வெளிநாட்டிலேருந்து அனுப்பக்கூடிய மாதிரி எங்களுக்கு இல்லை
வெளிநாட்டுலேருந்து யாருமே அனுப்ப மாட்டாங்களா?
இருக்குது. இப்படி சர்ப்ரைஸ் அனுப்பக்கூடிய மாதிரி இல்லை.
அனுப்பக்கூடிய மாதிரி இல்லை. சரி, ஓகே. ஒருவேளை வெளிநாட்டுலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? ஒருவேளை அனுப்பியிருக்கலாம். இங்கேருந்து வந்திருக்க கூட வந்திருக்க மாட்டே இல்லை, வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கலாம்.
அப்படி அப்படி என்ன உங்களோட உங்களோட சைட்டில்
சரி, அப்படி வெளிநாட்டுலேருந்து உங்களோட சைடில் வந்திருந்தா? சரி, வந்ததுலேருந்து சைலண்டாகவே இருக்கீங்க. உங்களோட சைட்லேருந்து வந்திருக்கலாம்.
சைட்ல இருந்து
தெரியல. சரி, உள்நாட்டில் வந்திருந்தா உங்களோட சைடில் யாரா இருக்கலாம்?
அப்படி இல்லை. அப்படி
தெரியல. சரி, ஸ்பெஷலாக மகளோட பர்த்டேக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. நீங்கள் பேர் சொல்லாட்டி அனுப்பிடுவாங்க, கவலைப்படுவாங்களே தன்னோட பேர் சொல்லலைன்னு சொல்லி.
பரவாயில்ல. எங்க நாங்கள் கெஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் கண்ணன் சசி, அபி, சனா, சந்தோஷ் அவை எங்க தான் தெரியல.
ஓகே. ஆ ஆனால் எங்களுக்கு அந்த நேமில் வரையில்லை. சரியா? ஒருவேளை வேறு யாராவது அனுப்பியிருந்தா வேறு யாராக இருக்கலாம்?
நாங்கள் அப்படி நினைக்கல வேறு யாருமே.
நினைக்கல. ஒருவேளை இதுக்குள்ள வந்ததில் யாரும் அனுப்பியிருக்கலாம்.
இதுக்குள்ள தான் நிற்கணும்.
இதுக்குள்ள தான் நிற்கணும். சரி, ஆனால் நீங்கள் சொன்ன பேரில் வேற இல்லை. சப்போஸ் இதில் நீங்கள் சொல்லாத பேரில் யாரும் இருக்கலாம்.
அப்படியா? ம்
அப்படி இருந்தால் யாராக இருக்கும்?
ம் அபிநயாவா இருக்கு.
அபிநயாவா இருக்கலாம். அப்படியா? சரி, ஓகே. எதனால ஒரே ஒரு ஆக்களை மட்டும் சொல்றீங்க? எத்தனை சகோதரம் இருக்காங்க உங்களுக்கு?
எங்களுக்கு ஏழு சகோதரம்.
ஏழு பேர் இருக்காங்களே, மற்ற ஆறு பேர் நீங்கள் விட்டுட்டீங்களே.
ஆறு பேரும் இங்க நிக்கணும்.
ஓகே, அதுல யாரும் செஞ்சிருக்கலாம்.
அவதான் எஃப்னா.
ஓகே, அதுல யாராவது செஞ்சிருந்தா?
அப்ப எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. சரி, ஓகே. உங்களோட மகளுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? உங்களோட மகளுக்காக சைக்கிள் வந்திருக்கு.
ஆஹா.
ஓகே, அதை அப்படியே அப்பா வாங்கிக்கொள்ளுங்க.
அவங்களுக்காக சைக்கிள் வந்திருக்கு. அவங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, அப்பா வந்ததுலேருந்து வாயை துறக்கல. சரியா? இப்போ உங்கள்ட்ட தான் கேள்வி கேட்க போகிறேன். இதுக்குள்ள என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு நீங்கள் கெஸ் பண்ணுவோம். சரியா? என்னவா இருக்கும்?
எப்படியெல்லாம் பார்சல் பண்ணி போட்டாங்களே, கெஸ்ட் பண்ணுங்கண்ண. நான் என்ன
சரி, உங்கள்கிட்ட கேட்கல, இப்போ உங்களோட ஹஸ்பண்டை தான் கேட்குறேன். இப்போ நீங்கள் தான் சொல்லணும்.
நாங்கள் பார்த்துட்டு
சரி, ஆனால் சரியா சொல்லணும். சரியா? வாங்கினாலும் சரி, கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
தெரியல.
தெரியல, வாங்கி நான் சொல்லுவீங்கன்னு பார்த்து நீங்கள் சொல்லலையே. சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். உங்களோட மகளுக்காக ட்ரெஸ் வந்துருக்கு. சரியா? ஓகே, உங்களோட மகளுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளில் யாருன்னு சொல்லி இருக்கு. நீங்கள் ஃபைனலாக சொல்லிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகள் தர போகிறேன்.
இதை கொண்டு போ.
சரி, யாரா இருக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள், நான் தர்றேன் அடுத்த கிஃப்ட்டை. அதில் யாருன்னு சொல்லி இருக்குது.
அவங்க எங்களுக்கு அவங்க தான்
அவங்க தான் செஞ்சுருப்பாங்க, வேறு யாருமே செய்ய மாட்டாங்க.
செஞ்சிருப்போம்.
அப்படியா?
இல்லை, ஆமாம்.
சரி, உங்களோட மகளுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க. அதில் யாருன்னு சொல்லி இருக்கு. ஓகே, Happy Birthday அனுஸ்மிகான்னு சொல்லி Photo Frame வந்திருக்கு.
ஹாய்,
சரியா? யாரெல்லாம் இருக்காங்க?
அதான் அக்கா தான்
ஓகே
ஃபேமிலி.
ஓகே, நீங்கள் சொன்ன ஃபேமிலி தான் வந்திருக்கு என்ன?
ஓகே,
சரி, லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துருவோமா அப்படியே? சரி, லாஸ்ட் கிஃப்டையும் பார்ப்போம். சரி, இதையும் அப்படியே ஓப்பன் பண்ணுங்க வாங்கி. சரி, மகளில் ஃபோட்டோ போட்டு அதுலேயும் ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? ஓகே, இப்போ உங்களுக்காக உங்களோட மகளுக்காக யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னால் மகளோட பெரியப்பா கண்ணன், பெரியம்மா சசி, அதோட அவங்களோட பிள்ளைகள் அபி, சந்தோஷ், சனா.
பிள்ளைகள் ஆனா
சரியா? இந்த அஞ்சு பேரும் தான் சேர்ந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸாக வருமென்று?
எதிர்பார்க்கல, இப்போ அனுப்பி இருக்கிறது.
எதிர்பார்க்க இல்லை. ஓகே, சரி, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு இந்த நேரத்தில்? உங்களோடய தான் இருக்காங்க, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்க?
நாங்கள் நன்றி தான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்
ஓகே ஓகே, உங்களோட மகளோட பர்த்டேக்காக அவங்க தான் முதலே பிளான் பண்ணிட்டாங்க, ஒன் வீக்குக்கு முன்னுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லி.
சகோதரங்களுக்கு.
சரி, ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ, பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே, உங்களோட அக்கா அத்தான் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அதான். Thank you.
Okay.
<laughs>